அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது அந்நிய வழியில் எப்படி திருமணம் நடக்கும் என்பதை சொல்கிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ அந்நிய வழியில் திருமணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா, லான் போட்டுக்க லக்கணம், அங்கிருந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இருந்தால் அந்நிய உறவில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் ஏழாம் அதிபதி சனி, ராகு, கேது போன்ற கிரக நட்சத்திர சாரத்தில் நின்றாலும் அந்நிய உறவில் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது நின்றால் திருமணம் வீட்டில் நடக்காது, கோவிலிலோ வெகு தொலைவிலோ நடக்கும். இப்படிப்பட்ட ஜாதகங்களை கோவிலில் வைத்து திருமணம் செய்வதுதான் மிகவும் சிறப்பு. ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தால் ஒருவேளை வீட்டு அருகாமையிலே அவங்களுக்கு திருமணம் நடக்கலாம். ஆக ஏழாம் இட அதிபதியான நிலை எப்படி இருக்கிறதோ, அந்த ஏழாம் இடத்தில் நின்ற கிரகம் எந்த நிலையில் எந்த சாரத்தை கொண்டுள்ளதோ அதன் அடிப்படையிலேயே ஒரு ஜாதகருக்கு வெளியூரில் திருமணம் நடக்குமா, உள்ளூரில் திருமணம் நடக்குமா, இல்லை வீட்டு அருகாமையில் திருமணம் நடக்குமா என்பது அந்த ஜாதகர் வாழ்க்கையில் அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.